அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அறிவின் கடல் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், எவனுடைய வயிறு இடமில்லாத அளவிற்கு நிரம்பி விடுகிறதோ அவனுக்கு விலங்குணர்ச்சி, மிருகங்களின் இச்சை அதிகரித்து விடுகிறது. அவ்வாறாக இச்சைகள் அதிகமாகி அந்த இச்சையை அவன் பூர்த்தி செய்வதற்காக வேண்டி பணத்தை தேடி அலைகிறான். அந்த நேரத்தில் அவன் ஹலாலை விட்டுவிட்டு ஹராமின் பக்கம் தன்னுடைய தேடலை அவன் துவங்குகிறான் என்று குறிப்பிடுவார்கள். அபூ சுலைமான் தாரானி ரஹமத்துல்லா அலி அவர்கள் கூறுவார்கள், 5 விஷயங்கள் இருக்கிறது, யார் வயிறு புடைக்க உண்கிறார்களோ அவர்களுக்கு 5 விதமான கெடுதிகள் உண்டாகும் என்று கூறுவார்கள். முதலாவது, இறை வணக்கத்தில் இன்பம் குறைந்துவிடும், பெரிய சுமையாக அதை அவன் நினைப்பான். இரண்டாவது, அறிவு சிந்தனையில் வளர்ச்சி குன்றிவிடுகிறது. மூன்றாவது, தன் வயிறு நிரம்பிவிட்டால் பிறரை பற்றி எண்ணம் எழுவதில்லை. நான்காவது, வயிறு பெருத்து விடுவதால் சோம்பல் அதிகமாகி விடுகிறது. ஐந்தாவது, விலங்குணர்ச்சி அதிகமாகி விடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மனிதனின் மிகவும் தீய பாத்திரம் நிரம்பிய வயிறு என்று கூறினார்கள். வயிறு என்பது நோயின் இருப்பிடமாக இருக்கிறது. அதை சரியாக முறையாக பேணுகின்ற பொழுது நோயிலிருந்தும் பல பிரச்சனைகளிலிருந்தும் நாம் பாதுகாக்கப்படுகிறோம். இன்னும் நபி அவர்கள் கூறினார்கள், வயிற்றை 4 பகுதியாக பிரித்து கொள்ளுங்கள். ஒன்று நீருக்காக வேண்டி, உணவுக்காக வேண்டி, காற்றுக்காக வேண்டி, இன்னொரு பகுதியை காலியாக வைத்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். வயிறை நாம் சரியாக உணவு விஷயத்தில் பேணுதலாய் கடைபிடிப்போமேயானால் நோய்களிலிருந்தும் இன்ன பல பிரச்சனைகளிலிருந்தும் நாம் பாதுகாக்கப்படுவோம்.